seithikalukkuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தாயகம் சென்று திரும்பிய பின்னர் அங்கு பல சோகமான சம்பவங்கள் நடந்தேறி இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலிருந்து திருகோணமலையிலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தாய்மாருடன் கலந்து கொண்ட குழந்தைவேல் அழகம்மா எனக்கூடிய தாயொருவர் அவரை சந்தித்து விட்டு திரும்பிய அன்று இரவே இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவே அவர் இறந்திருக்கின்றார். பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் அவருடைய உயிர் பிரிந்திருக்கின்றது. அங்கு செல்வதற்கு முதல் அவரோடு கூடவே இருந்த காணாமலாக்கப்பட்ட தாய்மாரோடு உரையாடுகின்ற போது அவர்கள் மிகவும் மிகவும் நெருடலான ஒரு விடயத்தை கூறினார்கள். அவர் மனித உரிமைகள் ஆணையாளரை சென்று சந்திக்கக்கூடிய அந்த உடல் நிலையில் கூட அவர் இல்லாத போது கூட என்னுடைய காணாமல் போன என்னுடைய உறவு கிடைத்து விடுவதற்கு இவர் வழி செய்து விடுவார் தானே என்கின்ற ஒரு பலத்த ஏக்கத்தோடும் பலத்த எதிர்பார்ப்போடும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை சந்திப்பதற்கு திருகோணமலை சென்றிருந்தார். சென்று திரும்பிய அன்று இரவே அவருடைய உயிர் பிரிந்திருக்கின்றது. அவர் தேடிய உறவு அவருடைய கைகளுக்கு கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட குழந்தைவேல் அழகம்மாவுடன் இணைந்து முன்னூற்று ஐம்பத்தி ஒரு தாய்மார்கள் இன்று வரைக்கும் வடக்கு கிழக்கிலே தங்களுடைய உயிர்களை உறவுகளை தேடியே உயிர்களை இந்த மண்ணிலே துறந்திருக்கின்றார்கள். இந்த ஒரு துன்பகரமான நிகழ்வு என்பது இன்று பலரையும் ஒரு கணம் சிந்திக்க வைத்திருக்கின்றது. பலரையும் ஒரு கணம் அந்த விடயத்திலே ஆற அமர யோசிக்க வைத்திருக்கின்றது. இந்த இறப்பு செய்திகள் கூட ஐநாவின் கொழும்பில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகம், அதே போன்று ஜெனீவாவில் இருக்கக்கூடிய மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்துக்கும் மனித உரிமைகள் ஆணையாளரை சந்தித்து விட்டு திரும்பிய அந்த தாயினுடைய மரண செய்தி அனுப்பப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த இப்படியான இறப்புகள் எல்லாம் பார்க்கின்ற போது இவர்கள் நோயால் இறக்கின்றார்கள் என்கின்ற ஒரு காரணம் கூறப்பட்டாலும் கூட அந்த நோய்க்கு காரணமாக இருப்பது உறவுகளை தேடி நித்தம் நித்தம் மழை வெயில் பனி என்று பாராமல் இரவு பகல் பாராமல் உறங்காமல் அந்த அலைகின்ற அந்த உறவுகளுடைய ஏக்கங்கள் தான் இறப்புக்கு காரணமாகி விடுகிறதோ என்கின்ற அச்சம் இன்று குடிகொண்டிருக்கின்றது. இன்னும் இருக்கக்கூடிய தாய்மார்கள் கூட நலிந்து உடல் மிகவும் அதாவது உடல்நிலை பலமாக இருந்தாலும் கூட மன வலிமையற்ற நிலையில் தான் இன்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக போராடுகின்ற போது வலிந்து காணாமலாக்கப்பட்ட தாய்மாருடைய வலிகளும் வேதனையும் ஏன் மற்றவர்களால் புரிந்து கொள்ளப்பட முடியாமல் இருக்கின்றது, அவர்கள் ஏன் இதனை புரிந்து கொள்ளுகிறார்கள் இல்லை என்கின்ற ஆதங்கம் அந்த அம்மாக்கள் மத்தியிலே இருக்கின்றது. இன்றைய சூழ்நிலையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தாய்மார்கள் திருகோணமலையிலே தங்களுடைய கவனஈர்ப்பு போராட்டத்தை பொறுப்போடும் பொறுமையோடும் கண்ணியத்தோடும் நடத்தி இருந்தார்கள். அந்த இடத்திலே சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் பிரதிநிதிகள் என்ற சகல மட்டத்தினரும் அவர்களுக்கு ஆதரவு வழங்கியிருந்தார்கள். அந்த இடத்திலே தாய்மார் கண்ணீரோடு அழுத போது அங்கிருந்த மனித உரிமைகள் ஆணையாளருடைய உளவியல் ரீதியான வெளிப்பாடுகளும் இப்படி இருந்தது. அங்கு சென்று திரும்பிய அவர் அவரும் கண்ணீரோடு தான் அந்த இடத்திலிருந்து திரும்பி இருக்கின்றார் என்கின்ற தகவலை அங்கிருந்த பார்த்த தாய்மார்கள் கூறுகின்றார்கள். அந்த தாய்மாருடைய கதறல் அல்லது அவர்கள் வெளிப்படுத்திய அந்த ஒவ்வொரு உடல் மொழிகளையும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை சந்தித்த ஒரு அம்மா இன்று உயிரோடு இல்லை. அது கூட அந்த மனித உரிமைகள் ஆணையாளருக்கு பெரும் நெருடலை ஏற்படுத்தும். அதன் பின்னர் தொடர்ச்சியாக கொழும்பிலே சந்திப்பு, கொழும்பில் சந்திப்பு இடம்பெற்ற பின்னர் பல கலந்துரையாடல்கள் என்று இடம்பெறுகின்ற போது இந்த கலந்துரையாடல்களில் எல்லாம் கலந்து கொண்டு tamil தமது தரப்பின் நியாயப்பாட்டையும் தமக்கு என்ன வேண்டும், காணாமல் போன உறவுகளுக்கு என்ன தேவையாக இருக்கின்றது என்கின்ற பல விடயங்களை அழுத்தம் திருத்தமாக கூறிய அம்பாறை மாவட்டத்தின் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய தலைவியாக இருக்கக்கூடிய செல்வராணி, அதே போன்று அவர் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளராகவும் இருக்கின்றார். செல்வராணியினுடைய ஆதங்க குரலை நாம் இப்போது கேட்போம்.
ஓ என்னன்னு சொன்னால் ஐசிஆர்சியில ரெண்டு காணாமாக்கப்பட்ட ரெண்டு நம்பிக்கை கொண்டு சிங்களாக்கள் மற்ற தமிழாக்கள் ரெண்டு பேரும் அவங்களோட ஐசிஆர்சியில நாங்க பயணிச்சுட்டு வரோம். இப்ப நாலஞ்சு வருஷமா அவங்களோட பயணிச்சுட்டு வரோம். ஆனா அவங்களோட எங்களோட கோரிக்கை என்னன்னு சொன்னால் உண்மை நீதி, அதுக்கு பிறகுதான் மேல்நிலைமையோ ஏதோ. ஆனா அவங்களோட இது என்னன்னு சொன்னால் மரண சர்டிபிகேட் இருந்தா மரண சர்டிபிகேட் இருந்தாலும் சரி என்னண்டாலும் சரி எங்களுக்கு இழப்பீடு வேணும், ஓஎம்பி வேணும்னு ஆதரிக்கிறார்கள் தான் சிங்கள மக்கள். ஏனெண்டா அவங்களோட இந்த காலம் கடந்துட்டு அவியர ஜேபிர காலத்துல காணாமாக்கப்பட்டதுதான் அவியர கூட சிங்கள மக்கள். அப்ப அவங்களோட அதை பார்த்து அவங்களுக்கு காலம் கடந்தபடியால் அவங்களுக்கு இப்ப எங்களுக்கு இழப்பீடுன்றது ஒன்று முக்கியம். எங்களுக்கு இந்த காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு உண்மை இருந்து என்னத்துக்கு, நீதி இருந்து என்னத்துக்கு. ஆனா அவங்களோட கருத்துக்களை பார்த்தால் அவியல் ஜனாதிபதியை சந்திப்போம், இழப்பீடையும் பெற்றுக் கொள்வோம், காண எங்களுக்கு மரண சர்டிபிகேட் தந்து இழப்பீடு ரெண்டு லட்சம் தந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படியான ஒரு பல கேள்விகளுக்குள்ள அவங்க உள்வாங்கப்படுறாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் உயிரோட ஒப்படைச்சபடியால் உயிரோட காணாமலாக்கப்பட்டு சரணடைஞ்சு உயிரோட குடும்பம் குடும்பமா ஒப்படைக்கப்பட்டு இறுதி யுத்தத்துல குழந்தைகள் மட்டும் முப்பத்தொன்பது நாற்பது குழந்தைகள் இறுதி யுத்தத்துல ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. தாய்மாருடைய உறவுகளுடைய போன குழந்தைகள் இல்லை இன்றைக்கு. இந்த சின்ன பிஞ்சு குழந்தைகள் என்ன செய்து இன்றைக்கு அதெல்லாம் வச்சு பார்த்தா நாங்க கிராமங்களுக்கு நடந்த உண்மை என்ன நடந்தது, அந்த உண்மையை கூறுங்க, நீதியை சொல்லுங்க. எங்களுக்கு உள்ள பொறுப்புல நம்பிக்கை இல்லை. நாங்க சர்வதேச பொறுப்புல நாடி போனதே இவங்களோட உள்ள பொறுப்பு தேவையில்லைதான். திரும்ப திரும்ப ஐசிஆர்சியும் ஓஎம்பி எடுத்து ஓஎம்பிட்டு நாங்க இந்த முறை அவங்கள்ட்ட சொன்னாங்க எங்களுக்கு ஓஎம்பி வேணாமாட்டு. அவங்க சொன்னாங்க ஓஎம்பிகள்ட்ட நீங்க கேள்வியை கேளுங்க, உங்களுக்கு என்ன தேவை என்று கேளுங்கன்னு சொன்னதுலாம் இப்ப நாங்க ஓஎம்பி உள்ளெடுத்து கேள்வி கேட்டா அவங்க எங்களை மழுப்பி எங்களுக்கான அந்த கேள்விகளை தலைகளை சொல்லி போற அளவுக்கு தான் அவங்க நிக்கிறாங்க. ஒருக்கா சொன்னார் ஒரு கொமிஷன், அதுல வந்த ஒரு ஆணையாளர் ஒருவர் சொன்னார், முதல் முந்தி முந்தி வந்தவர் சொன்னார், அண்டே அந்த நிமிஷமே சொன்னார் இருபது பேரை நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதுல ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க, அதுல இப்ப ரெண்டு பேர் வெளியில இருந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறாங்க. ஆஹ் அப்படி அதாவது சில தாய்மார் சொல்றாங்க, உறவுகள் சொல்றாங்க, எங்களை வெளியிடாதே கேட்டவர்கள் போய் சொன்னார். இன்னும் ஒரு ஆள் வந்து சொன்னார் இருபத்தொரு பேர் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கேன். அப்ப நாங்க கேட்ட ஒரு ஆள் இருபது, ஒரு ஆள் இருபத்தொன்னு சொல்றேன். அப்ப ஒரு ஆள் இருபது இருபத்தி ஒன்னு அந்த ஆறு ரெண்டு வெளிக்கொண்டிருந்துங்களே, நீங்க வெளிக்கொண்டாங்க ஆறு, நீங்க இருபதோ இருபத்தொண்டோ நீங்க இவ்வளவு காலம் கண்டுபிடிச்சாக்கள வெளிக்கொண்டு வாங்க. வெளிக்கொண்டு வந்தால் எங்களுக்கு ஆறு ரெண்டு தெரியும். அவங்க எந்த தாய்மாரும் எந்த உறவுகளும் இப்படி ஒரு ஆளை கண்டுபிடிச்சிட்டு ஆச்சு காணமாக்கப்பட்ட ஒரு உறவை கண்டுபிடிச்சிருக்கேன்டா அதை வெளிக்கொண்டு வராமல் மறைக்க மாட்டாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க அது நாங்க இப்ப வெளிக்கொண்டு இல்லான்னு சொன்னா அது என்ன போய் எத்தனை செப்பிராதிகாத எங்களை சொல்றேன். அடுத்தது அந்த எங்களோட செம்மணி புதவுளிய பார்க்க, இந்த செம்மணி இல்ல கொக்கு தொடுவா புதவுளிய மனித புதவுளிய பார்க்க வந்த நேரம் நாங்க எல்லாரும் நின்றாங்க. அன்றைக்கு இவர்கிட்ட கேட்டோம் நாங்க, ஓஎம்பி ஆணையாளர் வந்த நேரம் கேட்ட எங்களுக்கு எங்க இந்த நாங்க இவ்வளவு காலம் கொண்ட பத்து பயில் தந்தோம், இப்ப ஏழு எட்டு வருஷமா போக போகுது, அந்த பயிலுக்கு நீங்க கொண்டு கண்டுபிடிச்சு தரலான்னு அவர் சொல்றாரு. அதெல்லாம் துளைஞ்சு வைத்து காணல, திரும்ப இப்ப முதலண்டு தாங்க நாங்க தேடி கண்டுபிடிச்சு தரோம். அப்ப அந்த டாக்குமெண்ட்ஸ்களை பாதுகாக்க எங்கட உறவுல இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ்களை உண்மை தெரியும் மட்டும் தஞ்ச காணாமல் போன ஒரு உயிர் மாய்த்தான் அந்த டாக்குமெண்ட்ஸ்களை நாங்க இன்றைக்கு தாய்மார் பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க. அதை சிம்பிளா அதை துளைஞ்சு வைத்து காணல என்று சொல்றதுக்கு இவங்களுக்கு எப்படி அதிகாரம்? அப்படியானவங்க திரும்பியும் சொல்றாரு நான் இத்தனை ஆயிரம் பேரை கண்டுபிடிச்சிருக்கிறோம், என்ன இத்தனை ஆயிரம் பேரை வெளியிட போறோம் அப்படி எல்லாம் சொல்றாரு. ஆனா எங்களுக்கு என்றால் இதுல நம்பிக்கை இல்லை, பொய். இது இப்ப உள்ளக பொறிமுறைக்குள்ள போகாம போகாமல் இருக்கிறவங்களை திரும்ப திரும்ப வந்து உள்ளக பொறிமுறைக்குள்ள உள்வாங்குற மாதிரி அவங்க இந்த ஓஎம்பியை வச்சுக்கொண்டு எங்களுக்கு வேலை செய்யறாங்க. ஆனா ஓஎம்பி என்ற ஒன்றுக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். திரும்ப திரும்ப ஓஎம்பிக்குள்ள இப்ப இலங்கை அரசாலான் எங்களோட உறவுகள் காணாமலாக்கப்பட்டது. இலங்கை அரசுல இருக்கிற இராணுவத்தாலேயோ சிஐடியினாலேயோ புலனாய்வு பிரிவினாலேயோ இங்க அது எங்களுடைய அரச இதுக்குள்ள உட்பட்டவங்களால காணாமலாக்கப்பட்டு போட்டு திரும்ப அவங்களே எங்களுக்கான நீதியை தரணும். அப்படி அது சரி வராதானே. காணாமலாக்க செய்தவன் அவங்களே வெட்டி போட்டு செத்த முழு கொண்டு வானாங்க மருந்தை வச்சு கட்டுறோம் என்று சொல்ற மாதிரி தான் இது. அவங்களே காணாமலாக்க செய்து போட்டு நாங்க காணாமாக்கப்பட்ட எப்படி என்று சொல்றோம் என்று சொல்றதெல்லாம் பொய். தாய்மார் இப்ப இத்தனை காலம் கடந்து போற நேரம் அம்மாக்கள் என்ன சொல் செய்யறாங்க, மரண சர்டிபிகேட்டை கொடுத்து இந்த அரசாங்கம் உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் காசு தாரோம், ஆனால் இது இழப்பட்டுக்குரியதில்லை என்று சொல்லி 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 எங்கட தாய்மார பயில்களை மூடுற மாதிரி தான் எங்களுக்கு விளங்குது. இன்றைக்கு இப்ப இப்ப வந்த ஐநா செயலாளர் அவருக்கு தெரியும், இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல கிழக்கு அம்மாக்கள் அவ்வளவு பேரும் திருவண்ணாமலையில நின்று அதுல அவர் அவர் அந்த கண்ணீர் அவர் கண்ணால பார்த்தவர். அந்த அம்மாக்கள் அவ்வளவு பேரும் அந்த அவங்க அவ அவங்களோட கையில இருந்த அந்த பதாதைகள், போட்டோகள் அவங்க அதை காட்டி, எங்க இந்த புள்ளைய தாயா எனக்கு நீதி வேணும் ஐயா, சாக முதல் இந்த புள்ளைய காட்டையான்ட்டு நான் கதறி அழுது. அந்த மனுஷனும் கண்ணீர் கலங்கி கண்ணீர் அழுதது. நான் அப்ப உள்ளுக்கு இருந்த நான் நாங்க அவரை சந்திக்கண்டு போய் மூன்று மாவட்ட தலைவர் உள்ளுக்கு இருந்த அதே நேரம் அவர் அவங்கள பார்த்து போட்டு கண்ணாடியை கிளட்டி கண்ணை துரைச்சிட்டு வந்ததை நாங்க அவதானிச்சோம். நாங்க துரைச்சுதான் உள்ளுக்கு வந்தவர். ஆனா அவரும் சொல்லியிருக்கிறார், இலங்கை அரசாங்கத்தில உங்களுக்கான நீதியை பெற்று தருவேன். ஆனா அப்படி சொல்லிட்டும் அவரு ஓஎம்பிய சீர்திருத்தி ஓஎம்பிக்குள்ள போங்கன்னு சொன்னால் ஓஎம்பி என்ன சின்ன சீர்திருத்துற, இவங்க சீர்திருத்துற மாதிரி இல்ல. அப்ப பார்த்த முகங்கள் அதுல அப்படியே இருக்குது.
அப்ப அவர் ஐநா ஆணையாளரும் வந்து உங்கள்கிட்ட வந்து இப்ப உள்ளக பொறிமுறைக்குள்ளதான், அதாவது ஹைபிரிட் மெக்கானிசம் சொல்றார்.
நாங்க இப்ப
அவரும் உள்ளக பொறிமுறையை தானே மறைமுகமாக அங்கீகரிக்க சொல்லி கேட்கிறார் இல்லையா?
இப்ப என்னன்னு சொன்னால் அவருக்கும் எங்கட வழி தெரியுதுன்றது எங்களுக்கு வடிவா விளங்குது. இத்தனை ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்காங்க, இங்கே இந்த கொடு இனப்படுகொலை நடந்திருக்க ஒரு இனமே அழிச்சிருக்கின்ற அவருக்கு வடிவா தெரியுது. இருந்தும் அவரு ஆஹ் இலங்கை அரசாங்கத்துல பக்கம் ஏன் அப்படி சார்ந்து போறார்? ஆனா ஆஹ் அவர் என்னத்துக்காக இப்படி சொன்னாருன்றத உண்மையில அது எங்களுக்கும் ஒரு கேள்விக்குறிதான். ஆனா அவருக்கு சொல்றார், உங்களோட வழி தெரியும், நாங்க இலங்கை அரசாங்கத்துல கதைப்போம், இந்த குற்றம் செய்தவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேணும் என்றெல்லாம் காய்ச்சிரோம் கதைக்கிறார். குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கணும் என்றெல்லாம் கதைக்கிறார். ஆனா அவர் சொல்றாரு, அந்த ஓஎம்பி என்றது உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் அதை வடி வேற விதமாக வடிவம் வச்சு உங்களை கொண்டு வாங்கன்னு சொன்னால் இன்னும் என்ன தெரிய வடிவமைக்கிற நான் அவங்க வடிவமைக்க மாட்டாங்க, கொண்டு போக மாட்டாங்க. ஏற்கனவே முன்னூத்தி ஐம்பது அம்மா அந்த வேற பார்க்க வந்து அக்கரைப்பத்துல வந்து அன்றிரவும் ஒரு அம்மா ஈசிங்கில செத்துட்டா. அப்ப முன்னூத்தி ஐம்பத்தொரு அம்மாக்கள் அம்மா உட்பட்ட அம்மாக்கள் இந்த எட்டு மாவட்டத்திலும் பரந்து காணாமலாக்கப்பட்டு எங்களுடன் இருந்து தண்டை உள்ள வருவான், இன்றைக்கு வருவான், நாளைக்கு வருவான் என்று செத்தா சொல்லி செய்த அம்மாக்கள் செத்திருக்கிறாங்க. அதே நேரம் அந்த மனுஷும் ஐயோ நான் அவரை பார்த்து தன்னுவர் தான் நீதி தருவார், அவங்க பாமர அம்மாக்கள் அவர் இவர் நீதி தருவார், எங்களுக்கு தெரியாரு நீதி கிடைக்கும் என்று சொல்லி நினைச்சு வந்த மனுஷதானே அவன் செத்திருக்கிறான். அப்ப அப்ப நீதி வந்த ஐநா செயலாளருக்கு இது அறிய கொடுத்துக்கன்னு சொல்லி சொன்னவங்க. அப்ப அதை அதை வச்சுதான் இப்ப சொல்றோம். என்னன்னு சொன்னா அவரும் உள்ளக பொறிமுறை எங்களுக்கு தேவையில்லை திரும்ப திரும்ப. ஆனா அவரு சொல்றாரு அதுக்குள்ள வெளிநாடு சார்ந்த சர்வதேச பொறிமுறைக்குள்ள பொறிமுறை ஒன்றை உருவாக்குவேன் என்ற மாதிரி கதைக்கிறார். ஆனா அது எவ்வளவு சாத்தியப்படும் தெரியாது எங்களுக்கு.
அதன் பின்னர் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருடனான ஒரு கலந்துரையாடலில் சட்டத்தரணி பெனிஸ்லோஸ் துஷான் அவர்கள் ஒரு விடயத்தை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்துகின்றார். செம்மணியில் புதைக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் தங்கள் உறவுகளை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாங்கள் எங்கள் மௌனத்தை விட அதிகமாக கடமைப்பட்டுள்ளோம்.
பெரும் கடமை உணர்வு இருக்கின்றது. இந்த கலந்துரையாடலில் அவர் பல விடயங்களை வலியுறுத்துகின்றார். நீங்கள் நாளாந்தம் பயணம் செய்யும் வீதிகளில் நூறு மீட்டர் தூரத்தில் பத்தொன்பது உடல்களை கண்டெடுத்தோம். மூன்று குழந்தைகள் உட்பட பத்தொன்பது பேரின் உடல்கள் பார்க்கப்பட்டன. அதே நேரம் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். நான் இங்கு சட்டத்தரணியாகவோ அல்லது சட்டத்துறை சார்ந்த அதிகாரியாகவோ இங்கு பிரசன்னமாகவில்லை. ஆனால் வடக்கு கிழக்கை சேர்ந்த பலரின் கதைகளை சொல்வதற்காக நான் ஒரு சாமானியனாக வந்திருக்கின்றேன். அந்த இளையவருடைய துடிப்பு, அந்த வீடியோக்களை பார்க்கின்ற போது அவர் தன்னை ஒரு சாமானியன், நான் இந்த அம்மாக்களின் குரலாக வந்திருக்கின்றேன், நிலமற்றவர்களின் மீட்புக்கு அவர்களுடைய குரலாக வந்திருக்கின்றேன், குரலற்றவர்களின் குரலாக நான் வந்திருக்கின்றேன் என்றுதான் அவர் அந்த இடத்திலே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை அந்த அந்த வட்டத்திலே உரையாடுகின்றார். பலரும் வியப்போடு பார்க்கின்றார்கள், இவரை வியந்து பார்க்கின்றார்கள். tamil சமூகமும் இவர் யார் என்று இப்போது தேட ஆரம்பிக்கின்றது. இதற்கு மேலாக உலகின் கவனத்தை ஈர்த்த முக்கியமான சம்பவம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆக்ஷன் ஃபார்ம் நிறுவனத்தினுடைய படுகொலை. மூதூரிலே மனிதநேய பணியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதே நேரம் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டிருந்தார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் பேசுகின்றார். அவர் கூறுகின்றார், நாங்கள் விருப்ப இந்த விடயங்களை எல்லாம் விருப்பம் காரணமாக இந்த விடயங்களுக்கு தீர்வு காணும்படி சர்வதேசத்திடம் கேட்கவில்லை, சர்வதேச சமூகத்தை நாடவில்லை, மாறாக வேறு வழி இல்லை, இலங்கை அரசை நம்ப முடியாது என்பதுதான் அவருடைய சாயலாக இருக்கின்றது. ஒவ்வொரு அரசாங்கமும் வாக்குறுதிகளை மீறியமை என்கின்ற திட்டமிடப்பட்ட தோல்வியால் இந்த நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டுள்ளது. இலங்கையிலே நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இழப்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது அவருடைய கடந்த கால செயற்பாடுகள் என்பதை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் உட்பட்ட அதிகாரிகள் முன்னிலையில் மிகவும் ஒரு ஒரு திராணியோடும் ஒரு தலைமைத்துவ பண்போடும் அவர் வலியுறுத்துகின்றார். அவர் மீண்டும் மீண்டும் கூறுகின்றார், நான் சட்டத்தரணியாக வரவில்லை, பாதிக்கப்பட்ட மக்களின் ஒருவனாகத்தான் இந்த இடத்திலே வந்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார். இலங்கை அரசாங்கம் தொடர்பிலும் மிக தெளிவான ஒரு கருத்தை முன்படுக்கின்றார். கடந்த தேர்தல்களின் பின்னரும் புதிய அரசாங்கத்தின் வந்த பின்னரும் இலங்கை யுத்தத்துக்கு பிந்தைய வெற்றி நாடாக சித்தரிப்பதற்கான முயற்சிகளை இடம்பெறுகின்றன. சர்வதேச சமூகமும் புதிய அரசாங்கம் அனைத்து சமூக பிரச்சனைகளையும் தீர்வு காண்பது போல தெரிவிக்க முயல்கிறது. சர்வதேச சமூகம் அப்படி செய்யாதீர்கள், அப்படியான ஒரு சூழ்நிலை இலங்கையில் இல்லை என்பதை அவர் வலியுறுத்துகின்றார். நாங்கள் நேர்மையாக பேச வேண்டும் என்றால் வடக்கு கிழக்கில் இன்று காணப்படும் யதார்த்தத்தை பார்க்கும் இந்த மோதலிற்கான அடிப்படை காரணங்கள் தொடர்ந்தும் உயிர்ப்புடன் உள்ளது என்பதை நன்கு புலனாகின்றது. மோதலுக்கு என்ன காரணமாக வடக்கு கிழக்கில் இருந்ததோ அந்த விடயம் இன்றும் உயிர்ப்போடுதான் இந்த அரசாங்கம் வைத்திருக்கின்றது. அதனை தங்களுக்கோர் அரசியல் மூலதனமாக்க முற்படுகிறது என்பதையும் அந்த குறித்த சட்டத்தரணி வலியுறுத்த தவறவில்லை. இறுதியாக ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்ததை மீண்டும் வலியுறுத்துகிறேன் என்று கூறுகின்றார். தண்டனையிலிருந்து விலக்களிக்கப்படுதலின் புதைகுழியின் மீது சமாதானத்தை கட்டியெழுப்ப முடியாது. நீதியில்லாத அமைதி என்பது தண்டனையிலிருந்து விலக்களித்தலை ஒரு கொள்கையாக மாற்றிவிடும். அந்த தாய்மார்கள் தங்களின் நேசத்துக்குரியவர்களை இன்னமும் தேடிக்கொண்டிருக்கும் செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட கைக்குழந்தைகளுக்கும் நாங்கள் எங்கள் மௌனத்தை விட அதிகமாக கடமைப்பட்டுள்ளோம். அது மௌனத்தை விட அதிகமாக கடமைப்பட்டுள்ளோம் என்றால் ஏதோ ஒரு விடயம் ஐக்கிய நாடுகள் சபையின் திட்டத்துக்குள் அல்லது தீர்மானத்துக்குள் இருப்பது போன்றும் அல்லது அந்த விடயத்தை கட்டாயம் செய்ய வேண்டும் என்றுதான் துஷாந்த் அவர்கள், சட்டத்தரணி அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். என்ன விடயம் இடம்பெறப் போகின்றது? இந்த கண்ணீரோடு கிட்டத்தட்ட யுத்தம் நிறைவடைந்து இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்து இந்த தசாப்தத்தை கடந்து விட்ட போதும் கூட ஒவ்வொரு வருடங்களிலும் ஒன்று இரண்டு மூன்று என்று தாய்மாருடைய உயிரிழப்பு நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த வலியும் வேதனையும் யாருக்கும் புரியவில்லை. சர்வதேச சமூகம் இதனை எப்படி கையாளப் போகின்றது? கடந்த காலங்களில் இருந்த மனித உரிமைகள் ஆணையாளரை விட இவருடைய விஜயம் என்பது சற்று வித்தியாசமானதொன்றாகவே உளவியல் ரீதியாக பார்க்கப்படுகின்றது. காணாமல் போன உறவுகளுக்கு இடையில் நெருங்கியமையாக இருக்கலாம், செம்மணியினுடைய அவதானமாக இருக்கலாம், எல்லாம் சற்று வித்தியாசமாக பார்க்கப்படுகின்றது. எப்படி இடம்பெறப் போகின்றது, என்ன இடம்பெறப் போகின்றது, பொறுத்திருந்து பார்ப்போம். எவ்வாறான ஒரு தீர்வை நோக்கி நகரப் போகின்றார்கள். இன்று குழந்தைவேல் அழகம்மா எம்முடன் இல்லை, தன் உறவுக்காக போராடிய தாய் இல்லை என்று அவருடைய குடும்பம் பரிதவித்துக் கொண்டிருக்கின்றது. அவர் யாருடைய முகத்தை காண வேண்டும் என்று ஏங்கினாரோ அந்த முகத்தை பார்க்காமலே இந்த உலகிற்கு விடை கொடுத்து விட்டார். அடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது? காணாமல் போன தாய்மாருக்கு தொடர்ச்சியான கொடூரமாக மரணம்தான் தீர்வா சர்வதேசம் கொடுக்க போகின்றது. என்ன இடம்பெறப் போகின்றது? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசு மீதும் நம்பிக்கை இல்லை என்பதை திட்ட தெளிவாக எல்லோரும் கூறிவிட்டார்கள். இந்த யுத்தம் ஆரம்பித்த போது இந்த யுத்த களமுனைக்கு இராணுவத்தை அனுப்பியதாக இருக்கலாம், யுத்தத்தை நடத்திய அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்ததா இருக்கலாம், தென்னிலங்கையில் இனவாதமாக பேசியதா இருக்கலாம், அனைத்துக்கும் உரமூட்டியது இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி என்பிபி என்கின்ற உருமாற்றத்தோடு வந்திருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணி. யுத்த குற்றம் ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் இவர்களும் பொறுப்பு கூற வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகின்றது, எப்படி இடம்பெறப் போகின்றது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை சந்தித்த தாயின் குடும்பத்துக்கு காத்திருந்த பெரும் அதிர்ச்சி ஒன்றுதான் இன்று அந்த மக்களுக்கு கிடைத்த ஒரு உடனடி செய்தியாக இருக்கின்றது. அந்த தாயினுடைய மரணத்தின் பின் எத்தனை தாய்மார்கள் இன்று நலிவுற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தேக ஆரோக்கியத்தோடு இருக்கின்ற போது அவருடைய உறவுகள் கிடைத்து விடுவார்கள் என்கின்ற அந்த உச்சமான நம்பிக்கையோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.